ஒரு முறை ராமானுஜர் காவிரி ஆத்துல குளிச்சுட்டு வராரு. அவர் வயது மூப்பின் காரணமா தன்னுடைய பணியாள் வில்லிதாசன் தோள் மேல கையை போட்டுட்டு தான் தன் மடத்துக்கு நடந்து போவாரு. தனியால அவரால நடக்க முடியாது. இது அவருடைய சீடர்கள் மத்தியில சலசலப்பை ஏற்படுத்துது. ஏன் நம்ம குரு ஒரு கீழ்ஜாதி மனுஷன் தோள்ல கையை போட்டுட்டு போறாருன்னு எல்லாருக்கும் ஆதங்கம். யாருக்கும் அவர்கிட்ட கேட்க தைரியம் இல்ல. ஆனா அவருடைய இந்த நடவடிக்கையை தாங்க முடியாத ஒரு சீடன் அன்னைக்கு அவர்கிட்ட கேட்கிறான், குருவே, மேல் ஜாதிக்காரர்கள் ஆகிய உங்கள் சீடர்கள் அத்தனை பேரும் உங்களுக்கு உதவ காத்திருக்கிறோம். அப்படி இருக்க நீங்கள் குளித்து முடித்த பிறகு ஒரு கீழ் சாதிக்காரனை தொட்டு அவன் தோள் மேல் கையை போட்டுக்கொண்டு நடந்து செல்கிறீர்கள். இதனால் உங்கள் உடல் அசுத்தமாகி விடாதா? இதோடு பூஜை புனஸ்காரங்கள் செய்யும் போது இறைவன் எப்படி உங்களிடம் வருவான்? இது பாவமாகி விடாதான்னு கேக்குறான். அதுக்கு ராமானுஜர் சொல்றாரு, சிஷ்யா, நாம் குளிப்பதால் மட்டும் தூய்மையானவனாக மாறிவிட முடியாது. நம் உள்ளத்தையும் சுத்தம் செய்து தூய்மையாக வைத்தால்தான் நாம் முழுமையாக சுத்தம் செய்யப்பட்டவன் ஆக முடியும். வில்லிதாசன் என் பணியாள், அவன் ஒரு அப்பாவி மனிதன். கீழ்ஜாதிக்காரன் என்று உலகில் யாரும் இல்லை. நல்ல மனம் உடையவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் மேல் ஜாதிக்காரர்கள் தான். மனதில் அழுக்குடன் யார் இருந்தாலும் அவர்கள் கீழ் ஜாதிக்காரர்கள். பாரபட்சம் பார்ப்போரிடம் இறைவன் வரமாட்டான், நினைவில் கொள். நான் வில்லிதாசனின் தூய்மையான உள்ளத்தை பார்த்தேன், அதனால் தான் என்னிடம் இறைவன் பேசுகிறார் அப்படின்னு சொல்ல கேள்வி கேட்ட சிஷ்யன் வாயடைச்சு போறான்.